இருளில் உதித்த வெளிச்சமே, பிரகாசிக்க செய்யும் பேரொளியே, ஆதியில் வார்த்தையாயிருந்தவரே, மாம்சமாய் உலகில் வந்தீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கின்றோம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் உதித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த உலகத்தில் பல சம்பவங்களும் நம்முடைய கண்கூடாக நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம். கடைசி கால அடையாளங்கள் திட்டவட்டமாக நிறைவேறிக் கொண்டிருக்கும் இந்நாட்களிலே இருளும் அந்தகாரமும் நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலைகளும் எதிர்பாராத சம்பவங்களும் யுத்தங்களும் பூமி அதிர்ச்சிகளும் நம்மை நிச்சயமற்ற நிலைமைக்குள் இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. காரியம் இப்படி ஒரு பக்கம் இருக்க, நமக்கு ஒரு கிறிஸ்துமஸ் தினம், அதற்கு ஒரு கொண்டாட்டம் அவசியம்தானா என்று சொல்லி இப்படி பலரும் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் பிறப்பை நினைவுகூர இதுதான் தகுந்த சமயமாய் காணப்படுகிறது. ஏனென்றால் இருளில் நடக்கிறவர்களுக்கு தானே வெளிச்சம் அவசியமாய் காணப்படுகிறது. மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் தானே வெளிச்சம் பிரகாசித்தது. இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில உற்சாகம் கொடுக்கிறதாய் காணப்படுகிறது அல்லவா? அன்று மரியாளும் யோசேப்பும் தம்முடைய சொந்த இடத்தை விட்டு, சொந்த வீட்டை விட்டு அந்நிய தேசத்தில் தங்குவதற்கு இடம் தேடி அலைந்தார்கள். சத்திரங்களும் வீடுகளும் அவர்களுக்கு வாசலை அடைத்தது. மாட்டுக்கொட்டினில் தஞ்சம் புகுந்தார்கள். பிரசவ நாட்களின் போது மரியாள் எந்த அளவுக்கு பாடுபட்டிருப்பார்கள். இயேசு பாலனுக்கோ ஒரு முன்னணையே படுக்கையாயிற்று. இது மாத்திரமல்ல, மேசியா பிறந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் யூதேயா தேசம் எங்கும் மரண ஓலம் பயங்கரமாய் காணப்பட்டது. பாவமறியா பிஞ்சு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைதான் வெளிச்சம் உதித்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருளிலே உதித்த அதே வெளிச்சம் இருள் சூழ்ந்திருக்கும் இந்நாட்களிலும் மங்கி போகாமல் பிரகாசித்துக் கொண்டே காணப்படுகிறது என்பதே நமக்கு வருகின்ற நற்செய்தியாய் காணப்படுகிறது. நாம் கடந்து சென்று கொண்டிருக்கும் வேதனையான சூழ்நிலைகள் கூட ஏற்கனவே கடந்து சென்ற ஆண்டவர் தாமே அவற்றை உணர்ந்தவராக நம்முடைய மத்தியில் அவர் ஒளியாக இன்றும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் அவர் தாமே தம்முடைய மக்களுக்கு அடைக்கலமாக கொடுத்து அவர் பாதுகாக்கிறார். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கின்றது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று சொல்லி யோவான் சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை, இன்று உங்களுடைய வாழ்க்கையானது இருளுக்குள் அகப்பட்டது போல ஒரு வேளை தோன்றலாம்.
நீங்கள் ஒரு நாளும் கலங்காதீர்கள். இருள் உங்களை விழுங்கி விடாதபடிக்கு உங்களுக்குள்ளாக ஒளியாயும் அடைக்கலமாயும் இருப்பவரை நீங்கள் இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த ஒளி கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் உங்களை இருளின் மத்தியிலும் வழி நடத்தி செல்ல அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இருளும் எல்லா அந்தகாரமும் மாற வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவை முருக பற்றி கொண்டு அவருக்கு என்று வாழும்படியா தெய்வ சமூகத்திலே உங்களுடைய அர்ப்பணியுங்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தீர்க்கதரிசி மூலமாக உரைக்கப்பட்ட வார்த்தையானது இந்த பூமிக்கு ஒளியாய் கடந்து வந்த கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று வாழும்படியாக உங்கள் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உண்டாகும். கிறிஸ்துவான உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாய் ஒளியாய் பிரகாசிப்பார். தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கலாமா? ஜெபிப்போம். உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இருண்ட வாழ்க்கையில திகைத்து நின்ற எங்களுக்கு ஒளியாய் நீர் கடந்து வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இருள் எங்களை மூடிக்கொள்ளாதபடிக்கு இருள் நித்திய வெளிச்சமாய் காணப்பட்டு நித்தமும் எங்களை நடத்துகிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இன்னும் இருளின் அந்த அந்தகாரத்தில் சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். வெளிச்சத்தின் பாதையில கடந்து வர உம்மை தஞ்சமாய் கொண்டு உமக்கென்று வாழ தகப்பனை ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இருளில் உதித்த வெளிச்சமே, பிரகாசிக்க செய்யும் பேரொளியே, ஆதியில் வார்த்தையாயிருந்தவரே, மாம்சமாய் உலகில் வந்தீரே.